போடு பச்சை மிளகா இது காரம் இல்ல, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்ல. போட்டி போட்ட மாமா நீ கோபப்படலாமா? வேணாண்டி அட வேணாண்டா விட்டு தள்ளு. அப்படி அடி சீம சமத்தி ராசாத்தி நீ சிரிச்சா தாண்டி மகராஜி. ஒரு குச்சி ஒரு குல்பி வந்து நின்னு எடு செல்பி. ஒரு குச்சி ஒரு குல்பி அடி உங்க கூட தான் போட்டா போட்டு நச்சு போனுல டச்சு பண்ணி வந்திருக்கா. ஏ பப்பளக்கிற பப்பளக்கிற பப்பாளி பழமே, தத்தளிக்கிற தத்தளிக்கிற தக்காளி குடமே. அடி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரி சோக்கு சுந்தரியே, செவக்க செவக்க வெத்தலை ஓட்டு மனச மில்லுறையே. அடே மச்சி மன்னாரு மனசுக்குள்ள பேஜாரு, டச்சு பண்ணாரு டக்கராக நின்றாரு. அட வாங்க வச்சா வாங்க, கொஞ்சம் வழிய பார்த்து போங்க. அடி ஒத்த கல்லு ஒத்த கல்லு மூக்குத்தியா, அடி ஒத்தையில ஒரு அடி நீ வாரியா. ஆளே ஆளே ஆல மேலே ஐ ஐ ஐ. போட்டது பத்தல மாப்புள்ள இன்னொரு கோட்டரு கொண்டாடா, அப்படியே மேட்டரு கொண்டாடா. அப்படியே அடி வெத்தலைய போட்டேண்டி சத்தி கொஞ்சம் ஏறுதடி, சத்தி கொஞ்சம் ஏறையில புத்தி கொஞ்சம் மாறுதடி. அப்படியே ஐ ஐ ஐ சிலுக்கு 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 சிலுக்கு. சபா சபா தூக்கு தூக்கு நேல.
அண்ணங்களா உங்களோட பெருந்தொல்லை இதை விட்டு போக மனம் இல்லையா? அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா?
அடுத்தவங்க சொத்து மேல இந்த ஆசையா? அங்காரம் வரம் போடுவது உங்க பசையா? ஒரு பிறகு கூட போக மாட்டேங்க.
அனைத்து ஞான பறவைகளம்மா.
எல்லாமே ஞான பிறகு.
ஆமாங்கம்மா, பெரிய இடம்.
இந்த இடம் எப்பேற்பட்ட இடம்? தவமுனிவர்கள் வரக்கூடிய இடம்.
ஆமாங்கம்மா.
சில சமயம் தலைக்கணம் பிடித்தவர்கள் கூட வரக்கூடிய இடம்.
ஆம், கண்டிப்பா வந்தாலும் சரிங்கம்மா.
யார் வந்தாலும் சரி தக்க மரியாதை கொடுத்து வரவேற்பு கொடுக்கணும். ஆலலப்சோ.
சோ அப்புறம் பெட்டிக்கார மாமா
பேசுவ. என்னடி
போயிட்டு வரட்டா?
எதுக்குடி போச்சு போயிட்டு வரேன்னு சொல்ற?
இருக்கவா? இருக்கவா
ஏய், இங்க மாமாட்ட பேசுறீ.
மாமா?
உனக்கு என்ன பிரச்சனை?
மாமா
நான் உனக்கு மாமா இருக்கேன், உனக்கு என்ன வேணுமோ செய்யறேன்.
இல்லை மாமா.
ஆனா உன் மேல எனக்கு கோபம், பேச மாட்டேன் உன் கூட.
ஏன் மாமா கோவம்? ஏன் மாமா இப்படி சொல்றீங்க?
ஐயா, நீங்களே பெரியவங்களா உட்காந்துருக்கீங்க, தாய்மார் உட்காந்துருக்காங்க.
சரி மாமா.
இவன் நேத்துக்கு முதல் நாள் தானே வீட்டுக்கு வர சொன்னில, முந்தானத்து எத்தனை மணிக்கு வர சொன்ன?
ஆமாங்க, முந்தா நாள் ஒரு 11 மணிக்கு காலையில் வாங்கன்னு சொன்னேன்.
காலையில 11 மணிக்கு வாங்க மாமான்னு சொன்னான்.
ஆமாங்க.
சரி, ஆசைப்பட்டு சொல்லிட்டாலே அவளை போய் நேரா போய் சந்திப்போம்னு நம்ம திருச்சிலி கடையில சேவு மிச்சர் அல்வா எல்லாம் வாங்கிட்டு மல்லிகைப்பூ 500 ரூபாய்க்கு வாங்கிட்டு வீட்டுக்கு போய் கதவை தாயா திறந்தே.
ஆ ஆமாங்க.
ஏயா ஒரு 4 பேர் டவுசரை கையில எடுத்துட்டு ஓடுறாங்கயா. என்ன பண்ண நீ? இவளை பார்த்தா கட்டில 4 கால் பாய்ச்சல்ல இருக்கா.
நீங்கள் பார்த்தது சரியில்லாமல் பார்த்துருக்கீங்க. டவுசரை கையில் எடுத்துகிட்டு போனது 3 பேர் தான். ஒருத்தன் சும்மா ஓடினா டவுசரை அங்கேயே போட்டு போயிட்டேன். நான் எடுத்து மாட்டிட்டு வந்துட்டேன்.
அடி நாதாரி முண்டை. மர்மனே கோவிந்த நாம சங்கீர்த்தனம் அடி அடே குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருமாளையும்.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம் குடிகொண்ட நெஞ்சம்தான் பெருமாளையும் பெருமாளையும் நாராயணா எனும் பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம்.
நலம் யாவும் தருகின்ற தேவாமிர்தம் தேவாமிர்தம்.
படியேறி வருவோர்க்கு பயமில்லையே, செய்த பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே திருமலை.
படியேறி வருவோர்க்கு பயம் இல்லையே, செய்த பாவங்கள் தீர வேறு வழி இல்லையே.
துணையானவள் சங்கு சக்காயுதம் துதிப்பார்க்கு அருள்கின்ற திருவேங்கடம் திருவேங்கடம்.
நாராயணா பாராயணம் நலம் யாவும் தருகின்ற தேவோமிர்தம் தேவோமிர்தம்.
சித்தி அளித்தொரு முக்தி கொடுத்திட சக்தி படைத்த மலை,
சித்தி அளித்தொரு முக்தி படைத்திட சக்தி படைத்த மலை.
தேவர்கள் மூவர்கள் யாவரும் தோன்றிடும் சேர நினைத்த மலை,
தேவரும் மூவர் யாவரும் தோன்றிட சேர நடைத்த மலை.
தத்துவ வேதம் உரைத்தோர் சாரதி நித்தம் வாழுமலை,
நித்தம் வாழுமலை.
என் தாயில் விடியவர் தூயவள் மாயவள் ஆளும் ஏழு மலை,
ஏழு மலை.
நாராயண நாராயண ஹரி ஓம் நமோ நாராயண. இந்த புவியானது அத்திப்பழம் வடிவமுடையது. அதோடு இங்கே ஒத்துக்கள் அமைந்துள்ளது அண்டங்கள். இந்த அண்டங்கள் 1008 கூடியது ஒரு புவனம். எப்படி 2114 புவனங்கள் கூடியது ஒரு சாகரம். சாகரமா? சாகரம் என்றால் என்ன? சாகரம் என்றால் கடல் என்று அர்த்தம். இது போன்று 7 கடல்கள் கொண்டது ஒரு பதம். பதமா? பதம் என்றால் என்ன? பதம் என்றால் சொல் அல்லது வார்த்தை என்று பொருள்படும். இது போன்று 814 வார்த்தைகள் கொண்டது இந்த பிரபஞ்சம். இந்த பிரபஞ்சத்தில் அடங்கியிருக்கும் 1171 கோடியே 62,94,976 அண்டங்களிலும் என்னை அறியாதவர்களே கிடையாது. காரணம், நாரதர் வந்துவிட்டால் அமைதியின்றி கழகத்தின் புழுக்கம் ஆரம்பிட்டான அர்த்தம். இருந்தாலும் என்னுடைய கழகம் உலக நலனுக்காக வலிமைக்கு வழக்கில்லை என்று எளியோர் இழிந்து வரும் சமயம் அதற்கு வழக்குரைத்து எளியோரின் நலன் கண்ட கழகத்தின் விளைவாகும். இதறிந்த விவசாயிகளும் தேவாதி தேவர் முதல் மும்மூர்த்திகள் என்று சொல்லக்கூடிய சிவன், பிரம்மா, விஷ்ணு இந்த மூவருமே என்னை கண்டால் அஞ்சல் இடுங்குவர். நாரதர் கழகம் நன்மையில் முடியும் என்பது அவர்களுக்கு தெரியும். இப்படி திருஸ்ரீ ஒரு கழகமாவது செய்யாவிடில் என்னுடைய சிரசானது 1008 கூட குறித்துவிடும்.
பேரன்புக்கும் மரியாதைக்கும் உரிய பெரியவர்களே, தாய்மார்களே, இங்கே நாரதனாக வந்திருக்கிறவர் நமது சமுதாயம். சமுதாயம் மட்டுமல்ல, டாக்டர் பெற்று மட்டும் சிவகங்கையிலே பெரிய ஆசிரியர், வல்லாளப்பட்டியை சேர்ந்த மரியாதைக்குரிய எனது அண்ணன் மகன் தான். அவருக்கு கிராமத்தார்கள் பொன்னாடை பற்றி போத்துகிறார்கள்.
பேரை சொல்லியா, பேரை சொல்லியா, பேர்.
வணக்கம்.
பொன்னாடை பொருத்தி புகழாரம் சூட்டியே மாபெரும் கிராமத்தார்களுக்கு என் சார்பாகவும் எங்கள் இசைக்குழுவின் சார்பாகவும் இந்த நாடகத்தை நல்லதொரு முறையில் அமைத்துக் கொடுத்த அன்பு தம்பி ஜே.கே. ஜெயமணிகண்டன் அவர்கள் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.
இது எனது சமயம் தக்க நட்ட சாபம். அந்த சாபம் என்னை பற்றிக் கொண்டுள்ளால் தான் நான் இன்னும் ஓம் நமோ நாராயண நமோ, ஓம் நமோ நாராயண நமோ, ஹரி ஓம் நமோ நாராயண நமோ என்னும் தாரக மந்திரத்தை என்னுடைய ஜீவ ஆதரவாக கொண்டு வாழ்ந்து வருகின்றேன். இன்று அதிகாலையில் எனது நித்திய கர்மாஷ்டங்கள் முடித்துவிட்டு அங்கிருந்து நேராக கைலாயம் சென்று அங்கே ஆனந்தமாக தனது பூத கணங்களுடனும் சித்திரம் வீற்றிருக்கக்கூடிய உமா மகேஸ்வரனை கண்டு அவர்களின் ஆசியம் பெற்று அதன் பின் 1100 காதரவு பிள்ளை திருப்பற்கடலில் 1000 மகுட முடிவுடைய ஆதிசேஷனை சயனித்திருக்கின்ற எனது பாட்டனாகிய நாராயணா லட்சுமி சமதரை கண்டு அவர்களின் ஆசியம் பெற்று அதன் பின் சத்தியலோகம் சென்று அங்கே 1000 இதழ்கள் கொண்ட நீலத்தாமலில் அமர்ந்திருக்கக்கூடிய என்னுடைய தந்தையாக பிரம்மதேவனையும் எனது அன்னை கலைவாணையும் கண்டு அவர்களின் ஆசியம் பெற்று அதன் பின் இன்று எம்முடைய தொழிலின் காரணமாக இப்புவியுலகின் தென் திசையில் வெள்ளிமலை சாரலிலே வந்து கொண்டிருக்கின்றேன். ஆக கதவு உதயமாகி கடந்து விட்டதன் அழிகவல கழகம் நடத்துவதற்கொன்றும் அறிவுடவில்லையே. காரணம் என்னவாக இருக்கும்? வினைகள் தீர வேண்டும் என்றால் அந்த விநாயகன் நினைக்க வேண்டும். ஆனை முகத்தோன், ஐந்து கரத்தோன், அந்த வேழமுகத்து விநாயகன் நினைத்து விட்டால் நடக்க வேண்டிய காரியங்கள் அத்துணையும் நிச்சயம் நிறைவேறும் என்பதில் எல்லளவும் சந்தேகமில்லை. அந்த கணபதி தொழுதுபட்டு பிறகு மற்றது பற்றி யோசிக்கலாம். கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்டு கல்யாண மணவாளனே.
கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
வேல முகத்தோடும் வேத முகத்தோடும் வேல முகத்தோடும் வேத முகத்தோடும் மணவரை மனம் வந்த கணநாதனே.
கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே. அப்படியே ஜிகி ஜிகிஜா அப்படியே.
திருமலு உனக்கு மாப்பிள்ளை தோழ சிவனோடு கல்யாண தேரோட்டு பாடல்.
சிவனான கல்யாண தேரோட்டு பாடல்.
உலகம் யாரும் அது உனது பூமுகத்து திலகம் தீட்டியது திருமகளே.
உலகம் யாவும் வந்த உனது பூமுக திலகம் கூட்டியது திருமகளே.
சித்து புத்திகளும் சக்தி இருவரும் உனக்காக மனம் கொளவணிந்த
கலைவாணி தான் பெற்ற இரு பெண்ணை மனம் கொண்ட கல்யாண மணவாளனே.
பன்னீரில் உள் பாதம் கலைமகள் கழுவ பட்டாடை தனை எடுத்து பிரம்மாவும் உடுத்த,
பட்டாடை தனை எடுத்து பிரம்மாவும் கொடுத்து
புனித பூமலையும் வெளிய தேன்மலையும் பொழியும் அதில் இன்ப மனமகிழ,
புனித பூமலையில் இனிய தேன்மலையை பொழிய வந்த மனமனமகிழே
எட்டு திக்கும் எட்டு கொட்டு வெளியொலி கணண்டாலும் மணண்டாலும் முழங்கிட,
கலைவாணி தான் பெற்ற இரு பிள்ளை மனம் கொண்ட
கல்யாண மணவாளனே
நீல முகத்தோடு
வேத முகத்தோடு
மனமறை வலம் வந்த
கணநாதனே கலைவாணி தான் பெற்ற இரு பிள்ளை மனம் கொள்ள கல்யாண மணவாளனே மணவாளனே. அந்த கணபதியை தொழுது விட்டோம். இன்றைய கழகத்திற்கான உபாயம் கிடைத்து விட்டது. இருந்தாலும் இந்த இடத்தை பார்க்கும் பொழுது எவ்வளவு சிறப்பு கிடமாக இருக்கிறது தெரியுமா? ஆஹா, பூத்துக்குலுக்கு பொன்சோலைகளும் பொங்கி வழியும் நீரோடைகளும் பாய்ந்தோடும் ஆறுகளும் பாடிக்குழா போன்ற பறவைகளும் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்கிறது தெரியுமா?
ஹால் என்று இந்த நாடகத்தின் கதாநாயகன் மதிப்புக்கு மரியாதைக்குரிய நாரதர் சந்தனகுமார் அவர்களுக்கு டாக்டர் அம்பேத்கர் இளைஞரணி சார்பாக வாழ்த்துக்களை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த பொன்னாடையை புகழாடையாக கொடுத்து மரியாதை செலுத்துகிறோம்.
ஐயா இப்ப வந்திருக்கேன் ஏரியா.
ஐயா தெய்வம் தெய்வம் தெய்வம், பெரிய டாக்டர், பெரிய சாப்பவான் இந்த நாரதர் நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ஆமா.
கைதட்டுங்க, கைதட்டியா.
ஆசீர்வா நல்லா இரு, நல்லா இரு.
மாமா அடுத்த அந்த நான்
பெரிய மனுஷன், நீ காலில் கும்பிட்டு வந்து அந்த பாவம் எனக்கு தான் வந்துட்டாரு. பொன்னாடை பொருத்தி புகழாரம் சுட்டியே டாக்டர் பீமாராவ் அம்பேத்கர் இளைஞரணி அன்பு உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் என் சார்பாகவும் எங்கள் இசைக்குழு சார்பாகவும் நான் சார்ந்த எனது சமுதாயத்தின் சார்பாகவும் நெஞ்சார்ந்த நன்றி நன்றி நன்றி. புத்துக்குழுக்கு பூஞ்சோலைகளும் பொங்கி வழியும் நீரோடைகளும் பாய்ந்தோடு மாறுகளும் பாடிக்குழாமிட பறவைகளும் பார்ப்பதற்கு இவ்வளவு அழகாக இருக்கிறது தெரியுமா? அடடடா, சிதறிவிடும் அருவி, சில்லென்று விஷம் தென்றல் காற்று இதயத்தை இதமாக தொட்டுச் செல்கின்றதே. இப்படிப்பட்ட மகத்துவ பூமியை பற்றி வர்ணித்தால் எப்படி இருக்கும்? வந்து பார்க்கலாமா? நதியோரம் நாணம் கொண்டு நாடல் ஒன்று நாட்டியம் ஆடுது மெல்ல. நானந்த ஆனந்தம் என் சொல்லு.
அப்படி நதியோடு நதியோ
நீயும் ஒரு நாடல் என்று ஓடிடும் என்னிடம் சொல்லு. நானந்த ஆனந்தம் என் சொல்லு. நானந்த ஆனந்தம் என் சொல்ல.
கூப்பிடுறேன். ஆயா
வெண்ணிற மேகம் வான் தொட்டிலை விட்டு மூடுவதென்ன, மழையை மூடுவதென்ன?
ஓடு ஐயா மறுபடியும். ஏ இந்தா, ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ அம்மா. அட வெண்ணிற மேகமும் வா தொட்டில இட்டு அப்படி மூடுவதென்ன, மலையை மூடுவதென்ன? ஓ அப்படியே.
முகில்தானோ முகில்தானோ
ஏ இந்த, ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ அம்மா. முகில்தானோ முகில்தானோ.
சந்தன காடு இருக்கு, தேன் சிந்துர கூடு இருக்கு, தென் வேண்டுமா நான் வேண்டுமா இனியனை கைகளில் அல்ல. நானந்த ஆனந்தம் என் சொல்லு. நதியோரம்
லலலா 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 லலலா. போடு போடு போடுறா
தேயிலை தோட்டம் இவள் தேவதையாட்டம் துள்ளுவதென்ன, நெஞ்சை அள்ளுவதென்ன?
போடுறா போடு. ஏ அம்மா, ஏ அம்மா, ஏ அம்மா. தேயிலை தோட்டம் இவர் தேவதை ஆட்டம் அப்படி துள்ளுவதென்ன, நெஞ்சை அள்ளுவதென்ன?
பனி தூங்கும் பசும் புள்ளே,
பனி தூங்கும். ஏ இந்த, ஏ அம்மா, புரியா இந்த, ஏ அம்மா.
பனி தூங்கும் பசும் புள்ளே, மின்னது உன்னாட்டம் நல்ல முத்திரை பொன்னாட்டம், கார்காலத்தின் ஊர்வலத்தில் காதலன் காதலி செல்ல. நானந்த ஆனந்தம் என் சொல்லு. நதியோரம்
நானல் ஒன்றி நானல். ஏ இந்த, ஏ அம்மா, ஏ அம்மா.
ஆனந்த ஆனந்தம் என் சொல்லு. நானந்த ஆனந்தம் என் சொல்ல, ஆனந்த ஆனந்தம் என் சொல்ல.
ஏய், கைதட்டி உற்சாகப்படுத்துங்க.
நன்றி நன்றி நன்றி. கைதட்டிய உள்ளங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. தட்டாமல் இருப்பவர்களுக்கும் நன்றி. தட்டலாமா தட்ட வேண்டாமா என்று யோசனை பண்ணி கொண்டிருப்பவர்களுக்கும் நன்றி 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 நன்றி. இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய சிறப்புக்கு இடத்திற்கு வந்திருக்கின்றோம். காலதாமதம் காரியத்திற்கு கேடு என்று சொல்வார்கள். ஆகையால் கொட்டி பார்க்கும் குறிப்பார்க்கும் படியில் பெட்டை பார்க்கும் தேன்பாகும் பாகுமுற்ற நெஞ்சே நாராயணனை கண்டுகளிப்பார்க்கு. நாரம் என்றால் நீர், அயனம் என்றால் உறைவிடம். அன்பிற்கு வருடமான எம்பெருமான் ஸ்ரீ நாராயண மூர்த்தியின் அவதாரத்திலே அவரது ஆனந்த கண்ணீர் உதயமான அமிர்தவல்லி சுந்தரவல்லி என்னும் மங்கர்கள் சூர சம்ஹாரத்திற்கு பிறகு தேவ சேனாதிபதியான எம்பெருமான் முருகவேணன் அந்த அமிர்தவல்லியை தென்பெருமுடத்து வைத்து திருமணம் செய்து கொண்டான். சுந்தரவல்லியோ ரூபமாக காட்டில் ஐந்து திரிந்து மான்வெற்றில் கருவாகி மானிட வடிவமாகி வள்ளியாக பிறந்து வனத்தை திணை காத்து எல்லாம் உள்ள முருகனுக்காக ஆறு தாந்தோள் வாழ்க, ஆறு முகமது வாழ்க, வெற்புக்கு சனிவேல் வாழ்க, குக்குட வாழ்க, சிவரிங்க மைய வாழ்க, மாசிலா மணிய வாழ்க என வாழ்த்தி வணங்கி அவனோடு இணங்கி நல்லபடியாக வாழ்க்கையை பெருமைப்படுத்தும் நோக்கத்திற்காக அந்த பெண்மணியால் இங்கே பசித்திரு தனித்திரு விழித்திரு என்று விரதம் இருந்து கொண்டு பார்த்திருக்கிறது. அவை எப்படிப்பட்ட விரதம் இருக்கிறது என்று சற்று எண்ணி பார்க்கலாமா?
ரைட். எத்தனையோ தாள கலைஞர்கள் பார்த்திருப்பீர்கள். என் மருமகன் மாதிரி ஒரு மக்களை சந்தோஷப்படுத்தக்கூடிய ஒரு நபர் யாருமே இல்லை. அருமை மருமகன் என்றைக்கும் இந்த 72 வயசுலையும் இந்த பாட்டு மட்டுமில்லை, இன்னி இவர் பாடுற பாட்டு நானும் முந்தனொருவே பாடலுக்கு டி ராஜேந்திரன் எப்படி நடிச்சாரு அதே மாதிரி நடிப்பார். அவருக்கு ஒரு கரகோஷம் எழுப்பி கைதட்டி.